Welcome மக்களே, இன்னைக்கு காகபுஜண்டர் சித்தரோட வரலாறை பற்றி தான் பார்க்க போகிறோம். யார் இந்த காகபுஜண்டர்? இவர் பல பிறவிகள் எடுத்து வாழ்ந்ததா சொல்லப்படுது. மகாகாலரின் சாபத்தின் விளைவாக விந்திய மலையில இவர் ஒரு மலைப்பாம்பா பிறவி எடுத்து வாழ்ந்திருக்காரு. வரரிஷியின் சாபத்தால ஒரு விதவை பெண்ணோட மகனாக பிறவி எடுத்து வாழ்ந்து வந்ததா போகரால சொல்லப்படுது. ஒரு பிராமண சிறுவனாகவும் பிறவி எடுத்து வாழ்ந்து வந்தாராம். அந்த பிறவியில அவர் தீவிர ராமபக்தரா வாழ்ந்து வந்தாராம். அவரோட ஒரே நோக்கமும் ஆசையும் ராமரை நேர்ல பார்க்கணுங்கிற ஒரே விஷயந்தானா. அந்த ஆசையில மேருமலைக்கு சென்று லோமச முனிவரை பார்த்திருக்காரு காகபுஜண்டர். லோமச முனிவர்கிட்ட ராமரோட திருவடி தரிசனம் கிடைக்கணும்னு காகபுஜண்டர் கேட்டிருக்காரு. அப்போ லோமச முனிவர் அவருக்கு ஞான உபதேசம் சொல்லியிருக்காரு. காகபுஜண்டர் எந்த உபதேசமும் கேட்கிற மனநிலையில இல்லாம இருந்ததுனால லோமச முனிவர் கடும் கோவத்துல காகமாய் பிறப்பெடுப்பாய்ன்னு அவரை சபிச்சிடுறாரு. அடுத்து காகமா பிறவி எடுக்கிறாரு. அந்த பிறவியில அவர் ராமநாமத்தையே சொல்லிட்டு இருந்ததை பார்த்து லோமச முனிவர் ராமரோட மந்திரத்தை உபதேசிக்கிறாரு அவருக்கு. அந்த காகமா பிறவி எடுத்ததுனால தான் அவருடைய பெயர் காகபுஜண்டர்னு உருவானதா சித்தர்கள் குறிப்புல சொல்லப்படுது. இவர் பல யுகங்கள் வாழ்ந்தவராம், பல பிரளயங்கள் பார்த்ததாகவும் சொல்லப்படுது. நம்மளை படைக்கும் பிரம்மா குறிப்பிட்ட யுகங்கள் மட்டுமே வாழ முடியுமா? அந்த பிரம்மாவோட காலங்கள் முடிந்ததும் அடுத்த பிரம்மா உருவாகி வருவாராம். பிரளயங்கள் வந்து அழிந்த பிறகு அடுத்த பிரம்மா உருவாகி வரும்போது இருபத்தி ஓராவது பிரம்மாவே வருகன்னு வரவேற்றவர் தான் இந்த காகபுஜண்டர்னு சொல்லப்படுது. இவர் ஜோதிடம், மருத்துவம், யோகம், ஞானம் ஆகிய துறைகளில் எட்டு நூல்கள் இயற்றியிருக்காராம். இவரோட ஜீவ சமாதி கள்ளக்குறிச்சி மாவட்டம் தென்பொன்பரப்பி கிராமத்துல ஸ்ரீ சுவர்ணபுரீஸ்வரர் கோவில்ல அமைஞ்சிருக்கு. இது போல ஆன்மீக தகவல்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.